முப்புரம் எரித்தானை முழுகண்ட நீலனை முத்தொழில் எடுப்பானை முன்னின்று காப்பானை கற்பகம் ஆகும் கைலை நாதனை உயர் கற்றவர் போற்றும் காலம் கடந்தவனை நற்றுணை என எண்ணி வாழ்வோம் நயந்தே. ஆனந்த தாண்டவம் ஆடும் பொற்பாதம் அகங்காரம் எல்லாம் தீர்க்கும் தீபம் பாதார விந்தங்கள் பார்த்திடத் தீரும் பலகோடி யுகங்கள் தொடரும் பாவங்கள்.
श्रुतिस्मृतिपुराणानाम् आलयं करुणालयं नमामि भगवत्पादं शङ्करं लोकशङ्करम्.
இனி Sivananda Lahari இன் ஐம்பத்தி எட்டாவது ஸ்லோகத்தை காண்போம். ஏகோ வாரி ஜபாந்தவ க்ஷிதிநபோ வியாப்தம் தமோ மண்டலம் பித்வா லோச்சன கோச்சரோபி பவதி த்வம் கோட்டி சூரிய பிரபஹ வேத்ய கிண்ண பவஸ்ய ஹோ கனதரம் கீத்ருக் பவேன் மத்தமஸ் தத்சர்வம் வ்யபனீய மே பசுபதே சாக்ஷாத் பிரசன்னோ பவ. இதனை தமிழ் கவிதை வரிகளில் காண்போம். காரிருள் கலையும் கமலன் தோழன் கதிரவன் கண்ணுக்கு தெரிகின்றான். ஆயிரம் கோடி சூரிய பிரகாச ஈசா புற கண்ணுக்கு ஏனோ புலனாகா. கனமான இருள் கவியன் கர்ம வினைகள் களைந்திட தெரியும் கதிர் ஒளி நீயே. முன்னுக்கு பின்னாகும் முரணான என் வாழ்க்கை பின்னுக்கு போக்க பெருமானே ஒளியாய் படர்வாயே.
இப்பாடலின் விளக்கமானது, பிரபஞ்சநாதனே, பெருமானே, சிவனே, தாமரையின் தோழனாக விளங்கும் கதிரவன் காலை எழும்பி எல்லோர் கண்ணுக்கும் தெரிபவனாக காட்சி அளிக்கின்றான். கோடான கோடி சூரிய ஒளியாக காணும் பெருமான் நீயோ யார் கண்ணுக்கும் புலப்படாமல் ஏன் இருக்கின்றாய்? என் கனமான கர்ம வினைகளின் முரட்டு இருள் திரையை கிழித்து உன் ரூப ஒளி என் ஆன்மாவில் படரட்டும். அதுவே என் வேண்டுதல் ஆகும். இனி ஐம்பத்தி எட்டாவது ஸ்லோகம். அராலம் தே பாலி யுகலமகராஜன்யதனயே ந கேஷாமாதத்தே குசுமசரகோதண்ட குதுகம் திரశ్చீனோ யத்ர ஷவனபதமுல்லங்க்ய விலசன் அபாங்கவ்யாசங்கோ திசதி சரசந்தான திசனாம். மேற்சொன்ன ஐம்பத்தி எட்டாவது ஸ்லோகம் தமிழ் கவிதை வரிகளில். காதரு குடை கேசரம் வளை ஒளிமிகு கண்ணம் நிகர் காமன் கை கொள் கரும்பு வில்லே மோனம் கொள் முனிவர் மோகமெழுப்ப பாயும் அம்பென சீரும் விசையுடை வேகவேல் விழிகொள் வெற்றி செல்வியே வேதம் நாளாய் ஆனவேணியே வித்தையே. இப்பாடலின் விளக்கமானது, தாயே, மலையரசன் மகளே, உன்னுடைய கண்களுக்கும் காதுகளுக்கும் மத்தியில் உள்ள இரு கண்ண வளைவுகளை பார்த்தால் மன்மதன் வில் என்று யார்தான் நினைக்க மாட்டார்கள். இந்த கண்ணங்களில் உன் கடைக்கண் பார்வை காதுகளை தாண்டி ஒளிர்வதால் உன் கண்களையே பாணங்களாக கொண்டு மன்மதன் பாணங்களை செலுத்துவது போல தோன்றுகிறதே.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், மறக்காமல் subscribe செய்யுங்கள்.